ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலினுள்ளாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவுந்தியார் இரண்டாவது தலைப்பில் இரண்டாவது கன்னியில் பொழுது விடிந்தது பொற்பதம் வாய்த்தன தொழுது மகிழ்ந்தேன் என்று உந்தி பெற தூயவன் ஆனேன் என்று உந்தி பெற என்கின்றார். சுத்தசன்மார்க்க கொடி அனுபவம் வாய்க்க பெற்றது. இதனை முன்னவர் சடங்காக காட்டுவார்கள். ஆராத்தி எடுக்க மஞ்சள் நீரில் கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்த கலந்தால் பொன்னிறமாக மாறும். வெட்டில் நடுவில் வைத்து கண் சூடம் திருஷ்டியை எதிரித்து இடமிருந்து வலமாக சுற்றி இடது கையால் பொட்டு வைப்பார்கள். அன்று காற்றின் இயக்கம், ஆனால் இன்று ஒளி இயக்கம், அறிவு மார்க்கம். பெருமான் உரைநடை பகுதி முன்னூற்றி எழுபதாம் பக்கம் மனித தேகத்தில் கடவுள் காரியப்படுவது என்கின்ற தலைப்பில் கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி ஆன்ம அறிவு மேற்படி அறிவு ஆன்ம வியாபகமாகிய ஆலயமாகிய மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமம் என்கின்றார். எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளான் என்பதை உணர்ந்து உணர்வது ஈஸ்வர பக்தி. பக்தி என்பது மன நிகழ்ச்சி, மன உருக்கம். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி நம்ம அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசியால் அந்த உயிர் இளைத்து வீடு தோறும் அம்மா தாயே பசி உயிர் போகுது, ரெண்டு சோறு போடு தாயே என தன் மானம் மரியாதை எல்லாம் விட்டு இந்த பாவி வயிற்றுக்கு என்ன செய்வோம் என அலறும். பசி நீங்காது தூங்காமலாமா என்றால் கூட பசி வயிற்றை சுட்டெரிக்க வெற்றறை, எவ்வித ஆதாரமில்லாத ஏழை, இருக்க வீடு, படுக்க பாய், உண்ண உணவின்றி வாடும் ஏழைகளை கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் கண்கலங்கி மனமருந்தி உணவு வழங்கும்போது உன்னை அறியாமல் சத்துவத்தில் சத்துவமாகிய நிலையில் கல்லாய மனம் கரையும். இவ்வாறாக அறமீறாது தான் உழைத்து தேடிய உரிமையான பொய்ப்பொருளை அற்றார் அழிவசி தீர்த்து உடமையாக்க அன்பு அருளாக மாறி ஆன்மா உருகும். இவ்வாறு ஜீவகாருண்யம் உண்டால் உண்டானால் அருள் உண்டாகும். அருள் உண்டானால் ஆண்டவரிடத்து அன்பு உண்டாகும். ஆண்டவரிடத்தும் அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு செயல்பட செயல்பட சிவ அனுபவம் உண்டாகும். அந்த கரணமாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அந்த கரண சுத்தியில் புரோஜனம் பக்தியின் பக்தியை விளைவிப்பது. ஆன்மா உள் இரு இருள் விலகிவிட்டது. ஆன்மா விழிப்பு நிலையில் ஆன்ம ஒளி, அதாவது ஆன்ம அறிவு செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது. பொழுது விடிந்தது. இது எதனால் வந்தது? நாம் செய்த ஜீவகாருண்யத்தால் வந்தது. பொற்புதம் வாய்த்தது. அகவல் அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் என்கின்றார். இதனை அகவலில் சிகரமும் பகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி ஆகாசமனாதி, ஆகாசத்திற்கு காரணமான பரமகாச சுரூபராகிய கடவுளனாதி, சிகரம் பேரொளி, பெரும் ஜோதி, பெரும் ஒளி இயக்கம், தனி சிவம், இது அருள். அனாதியாக ஆகாச ஆகாசத்தில் காற்றும் அனாதி, தடையற்ற இயக்கம். அவர் இயக்க இந்த தடையற்ற இயக்கம் இயங்குகிறது. வகரம் பேராற்றல், தனி சக்தி, தனி ஆற்றல். இதனை தனி சிவம் இல்லையேல் தனி சக்தி இல்லை எனவும், தனி சக்தி இல்லையேல் தனி சிவம் இல்லை என்றும் உணர வேண்டும். அதைத்தான் அசம் அவன் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே என திரைப்பட பாடல்களோ பாடுவார்கள். தனி சிவமாகிய அருளும் தனி சக்தியாகிய பேராற்றலும் இணைந்து அருளும் சக்தியும் சேர்ந்து அருட்சக்தியாக தடையற்ற பேராற்றலாக இந்த அண்டபிண்டங்களை இயக்குகிறது. இப்போ அண்டத்தில் கூறினோம், பிண்டத்தில் சிகரமாகிய பேரொளி அகரமாகிய ஆன்ம அணுக்குள் ஒளி, ஒளிக்குள் ஒளியாய் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக இருந்தும் நம் அறியாமையின் காரணமாகவும் விருப்பு காரணமாக அறியாமை கூடி அது இருள்மயமாக உள்ளது. இது இயக்க இந்த காற்றின் இயக்கமாக ஜீவன் உயரம் இயங்குகிறது. சேரணம் தனி உகரம், ஆன்மாவின் பிரதிபலிப்பு மனம். இந்த மனம் கரைந்து அறிவு கரி கண் தயவாகி ஆன்ம அறிவு வெளிப்பட்டு பரோபகார செயலாகிய ஜீவகாருண்யம் செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கூடுகிறது. இவ்வாறு ஆற்றல் கூட கூட உலகறிவு கடந்து அருளறிவு வாய்க்கும். அருளறிவு பெற்ற ஆன்மா நிலையாமை உணர்ந்து அதிதீவிர பக்குவ விருப்ப விடா நன்முயற்சியால் ஜீவதயவு பலன் எதிர்பாராது செய்ய செய்ய ஆற்றல் அபகாரத்தால் ஆன்ம ஒளியுடன் கூடும்.
சேர்தனி உகரமும் அகரத்துடன் இணைந்தது. காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடு ஆற்றல் பெற்று ஆன்ம அறிவுடன் கூடியது. இது கொடி அனுபவம். வெள்ளையும் மஞ்சளும் இணைந்ததால் பொற்பதம். ஆன்ம அறிவு பொன் போன்ற நிலை பெறும். இறை பொற்பதம் வாய்த்தது என்கின்றார். தொழுது நிற்கின்றேன். எவ்வாறு தொழுவது என பெருமான் படிப்படக்கி, கேள்வி அடக்கி, பட்டற்ற பட்டறர் விட்டடக்கி, பார்த்திடலும் அடக்கி, உறும் பரிசும் எல்லாம் அடக்கி, தடிப்பெறும் ஊன் சுவை அடக்கி, கந்தலெல்லாம் அடக்கி, சாதி மதம் சமயம் சலக்கையும் விட்டடக்கி, மடிப்படக்கி நின்றாலும் நில்லேன் நான் என வனக்குரங்கும் வியப்பும் எந்தன் மனக்குரங்கு குதித்த துடிப்படக்கி பணிந்தறியேன், அன்புடனே பாடுதலும் அறியேன், படித்தறியேன், கேட்டறியேன், பக்தியில் பூமாலை அணிந்தறியேன், மனமுருக கண்களில் நீர் பெருக அழுதறியேன், தொழுதறியேன், அகங்காரம் சிறிதும் தணிந்தறியேன், தயவறியேன், சத்திய வாசகம்தான் அறியேன், உளுந்தடித்த தடியது போல் இருந்தேன். இந்த நிலையில் உள்ளது. அவ்வாறு உள்ள என்னை துன்பறுத்து ஒரு சிறிய சுகம் வழங்க அன்பராகி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அக்கடவுள் உண்மை அன்பால் கருத்திற் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும் என்றும், அத்திருவருள் விளக்கத்தால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைதல் கூடும் என்றும் எங்கள் அறிவீர் தேவரீர் திருவருளால் உண்மையாக உணர்த்தி அருளப் பெற்றோம். ஆண்டவர் ஆன்மாவில் உள்ளார். இந்த பூமியில் ஜீவகாருண்யம் செய்து ஆண்டவர் விளையாடும் ஞான விளையாட்டு தூயவன் ஆனேன். உள்ளொளி கூட புற ஒளி நம்மை தாக்காது. அகம் புறம் அகம் புறம் வெள்ளை துணி வெள்ளை துணி அணியும் பொழுது புறக்கதிர் ஊடுருவது இயலாது. மேலும் அதேபோல் நாம் மனதை தூய்மையாக்கும் பொழுது வெளியிலிருந்து அசுத்த சக்திகள் நம்மை தாக்காது இருக்க நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்துதான் அந்த நிலையை அடைய முடியுமே தவிர வேறு எதுவாலும் அடைய முடியாது என பெருமான் உறுதி செய்து நாம் மேலேற வழி கூறுகிறார். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த கண்ணியை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.